கேட்குறேன், சொல்ல முடியுமா?
இல்லை சார், நான் கேட்குறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ரேகை வச்சு பணம் எடுக்கிறதுங்கிறது அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி தர்றது தான் ஐடி.
ஓகே.
நீங்கள் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் மட்டும் வேணும்னா ஏற்கனவே ஓப்பன் பண்ணி இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு ஓப்பன் வாங்கிட்டு வந்துடலாம் அக்கௌண்ட்டு.
இல்லை சார், நான் எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ வந்துட்டு கேஷ்லாம் கலெக்ஷன் பண்ணுறாங்கள்ல,
ஆமாம்.
ஓகே, அவங்க வந்து என்கிட்ட கேஷ் தருவாங்க, நான் அதை வாங்கி டெபாசிட் பண்ணணும், அதுக்காக.
ஓ, சிஎம்எஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, பண்ணலாம் சார், பண்ணலாம் பண்ணலாம்
ஆ அதான் சார், அது என்ன கமிஷன், என்ன பேஸ் அது மாதிரி?
சார். கமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லேக்ஸுக்கு
ஆ ஆ
150 ரூபா. அதாவது மினிமம் வந்து கம்பெனியோட கலெக்ஷனை பொறுத்து, கம்பெனியை பொறுத்து இது மாறும்.
ஓகே
இப்போ அதிகமாக கலெக்ஷன் வர கம்பெனி, இப்போ எல்என்டிலாம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கலெக்ஷன் வரும். ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு 40 லட்சம் வரும்.
ஓகே
ஹையஸ்ட் கலெக்ஷன் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கமிஷன் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 120, 150 இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது லோனை பொறுத்து.
இல்லை, சிஎம்எஸ் மட்டும்தான் சார், வேறு எதுவும் கிடையாது.
அதான் சார், சிஎம்எஸ்ல தான் எல்என்டி மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே லோன் வெரைட்டி இருக்குது.
ஆ ஆ
அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹவுசிங் லோன் இருக்குது, குழு லோன் இருக்குது, வெஹிக்கிள் லோன் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அவங்க மூணாக பிரித்து வச்சுருக்காங்க. எல்என்டி ஃபைனான்ஸ்னு ஒன்று இருக்குது, எல்என்டி இன்னும் ரெண்டு பேரில் இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க.
ஆ. நமக்கு வர்றது எப்படின்னா வச்சுக்கோங்களேன் சார், இப்போ வந்து இண்டோஸ்டாரு, ஸ்ரீராம் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனி, இந்த மாதிரி இண்டோஸ்டார், அகர்வாலு, ஹாஸ்பிட்டலு, அந்த பீட்டில்.
ஆ ஆ ஓகே சார், அதுதான் மொத்தம் 184 கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மளுதுல.
ஆ ஓகே
184ல் நான் சொல்கிறேன் ஒன்று மட்டும் சொல்கிறேன் சாம்பிளுக்கு, மீதி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான்.
ஓகே
ஓலா டாக்ஸி, ஊபர், ஊட்டோ இந்த லெவல் வரைக்குமே போகும்.
ஓகே.
நம்ம லோக்கலில் இருக்குல்ல ஜியோ ஆஃபீஸு,
ஆமாம் சார்.
அவங்க கூட நம்மகிட்ட பணம் கட்டலாம்.
ஆ ஓகே
இப்படி எல்லா கலெக்ஷன்ஸுமே அதில் 184 கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
இதில் யார் அமௌண்ட் கொண்டு வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எது சொல்கிறது, ஸ்ரீராமியா சொல்லவா?
ஆ சொல்லுங்கள். ஸ்ரீராம், அதே இண்டோஸ்டார் சொல்லுங்கள், ஃபைனான்ஸ் கம்பெனி தான்.
புரியல.
Indostar, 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 Chola.
எல்லாமே காமன் தான் சார், ஃபினான்ஸ் கம்பெனி தான் அது மேக்ஸிமம். டெலிவரி சில கொரியர்ஸ் இருக்கு,
Okay. ஆ ஓகே ஓகே.
சிலது வந்து ஏஜென்சி மாதிரி இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோலாம் பார்த்தீங்கன்னா ஏஜென்சி மாதிரி.
ஆ
இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிவரி கொரியர்னு ஒன்று இருக்குது.
ஆ அதான் நீங்கள் சொல்கிறது எப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேமெண்ட் வரும்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம், கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்கிறேனே, அதாவது 100 வச்சுக்கோங்க, 100ல் ஸ்டார்ட் ஆகி 350 ரூபா வரைக்கும் வரும் 1 லட்ச ரூபாய்க்கு.
ஆ Okay sir.
இப்போ ஓலா டாக்ஸி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்ச ரூபா நீங்கள் ரீசார்ஜ் போட்டு விட்டீங்கன்னா 350 ரூபா.
ஓகே.
அது நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்ரீராம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 180 வரைக்கும் வரும்.
ஓகே, 1 லேக்குக்கு.
1 லேக்குக்கு தான் எல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் 1 லேக்கு தான்.
ஆ, கொரியருமே சார்?
டெலிவரி கொரியர் இதுக்கு எல்லாமே அதுதான் சொல்கிறேன். காலகட்டத்தில் மாறும். இப்போ நான் சொல்கிற கமிஷன் வந்து கூட சேர்த்து கொடுப்பாங்க சார்.
Okay sir.
சில டைமில் ஒரு 10 ரூபா 5 ரூபா குறையும். அது காம்படிட்டர் இருக்காங்க இல்லையா,
Okay sir. ஆ
காம்படிட்டருக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போ ஃபினோ பேங்க் இருக்காங்கன்னா ஃபினோ பேங்க் நாங்கள் கொஞ்சம் குறைச்சி பண்ணி தரோம் அப்படிம்பாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஏன் நம்ம ஃபினோ பேங்க் கிட்ட எல்லாரும் வந்து கட்டுறாங்க அப்படின்னா,
ஆ
வேலெட்டில் வந்து வச்சிருக்கிற பணம் சேஃபாக இருக்கும், ஆர்பிஐ கீழே பேங்காக இருக்கிறதுனால ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, ஒரு பேங்க் 24 ஹவர்ஸ், அதாவது நைட் டைம்லையும் இயங்கக்கூடிய ஒரு பேங்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஃபினோ தான்.
ஆ ஆ
மூணாவது, இண்டிவிஜுவல் வந்து இது பண்ணி தராங்க கரெக்டாக, அந்த கலெக்ஷன் பாய் வந்து வர நேரத்துக்கு கரெக்டாக பில் அடிச்சு கொடுக்குறாங்கன்னா அதுவும் ஃபினோ தான்.
ஓகே.
ஸோ இப்போ இதனால தான் இதை வந்து வரவேற்கிறாங்க.
ஓகே
அது வந்து அவங்க மேக்சிமம் வந்து இதில் தான் அவங்க வந்து எல்லா கம்பெனிஸுமே கட்ட வருவாங்க.
ஓகே sir.
நீங்கள்
இப்போது ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லைன்னா மட்டும்தான் அதர் பர்சனை தேடுவாங்க.
ஓகே
மற்றபடிக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் பாய்ஸுமே மேக்சிமம் உங்களை தான் தேடுவாங்க.
ஓகே
அதனால அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஈவினிங் சொல்லிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள்
சார், கலெக்ஷன் நான் தான் எடுக்கிறேன்.
என்ன சார்,
கலெக்ஷன் நான் தான் பண்ணுவேன்.
நீங்கள் தான் சார் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு
ஆ ஆ
கலெக்ஷன் நீங்கள் போய் பண்ண தேவையில்ல சார். இப்போ
இல்லை இல்லை, நான் ஆல்ரெடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன் சார்.
புரியல,
ஆல்ரெடி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன கலெக்ஷனில் வேலை செய்கிறீங்க?
அது எல்லாம் இது ஃபைனான்ஸ் செக்டர்லாம் இருக்குல்ல சார்,
சரி, ஓகே ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. கலெக்ஷன் பண்ணீங்கன்னா இதுலேயே கட்டிட்டு பில்.
அதான் நானே கலெக்ஷன் பண்ணி நானே கட்டுற மாதிரி கேட்குறேன் இப்போ. அதனால் எனக்கு ஆள்லாம் பிடிக்கிறதுக்கு இல்லை, எனக்கே எல்லாமே இருக்குது. இது மாதிரி மேற்கொண்டு ஏதாவது பிடிச்சி விட்டா கூட ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு கூடுதலாக இருந்தால் இப்போ இதில் வந்து மாதம் 1,20,000 வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒருத்தர் 40 லட்சம் எல்என்டி மட்டுமே பில் அடிக்கிறாரு.
ஆ ஓகே.
ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நாளைக்கு ஒரு 40 லட்ச ரூபா எல்என்டி மட்டுமே பில் அடிக்கிறாரு. பார்த்துங்க, சராசரியாக நீங்கள் வந்து ஒரு 150 ரூபா 1 லட்ச ரூபாய்க்கு
ஆ ஆ
சராசரி கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 40 லட்சத்துக்கு எவ்வளோ வருது பாருங்க.
ஆ
ஸோ இப்போ அவருக்கு செலவு போய் ஒரு நாளைக்கு 5000 ரூபா நிற்கிது.
ஆ
அது மாதிரி நீங்கள் மட்டும் செய்ய, நீங்கள் உங்களுக்கு இப்போ நீங்கள் கலெக்ஷன் பண்ணுறத பண்ணுங்க.
ஆ
இன்னும் கூடுதலாக நமக்கு இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதர் கம்பெனியும் பண்ணலாம். ஆசீர்வாத், சமஸ்தா,
ஆ ஆ அது எப்படி சார் நம்ம போய் பேசணுமா சார் போய் நம்ம?
நீங்கள் சொன்ன ஸ்ரீராம். இல்லை சார், இப்போ நீங்கள் எப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து, ஏன்னா இப்போ நீங்கள் இருக்கிறது தெரியலன்னா நீங்கள் போய் சொல்லணும்.
ம்
இப்போ ஷாப் மாதிரி வச்சு ஒரு பேனர் போர்டெலாம் வச்சுருக்கிறது, மொபைல் நம்பர்லாம் வந்து எழுதிட்டு போவாங்க, அவங்களே வருவாங்க.
ஓகே
அதான் ஒரு லொக்கேஷன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதை வந்து நம்ம பின் பண்ணிவிடுவோம் கூகுளில்.
ஓகே.
பின் பண்ணின உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஏரியாவில் வந்து நான் சிஎம்எஸ் பண்ணுற ஃபினோ எங்கே இருக்குதுன்னு அடித்தாங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரோட லொக்கேஷனோட காட்டும்.
Ah okay
but இல்லை சார் நான் லொக்கேஷனாக காட்டல, நான் வந்து அவங்கள பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அவங்க ஆஃபீஸில் போயிட்டு ஒரு ஐடி கார்டு உங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே.
ஐடி கார்டு போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு கார்டு மாதிரி ஒன்று விசிட்டிங் கார்டு மாதிரி அடித்து கொண்டு போய் கொடுத்து சொல்லணும்.
Ah okay.
Sir நான் இந்த மாதிரி ஃபினோ வச்சுருக்கிறேன், உங்களுக்கு கலெக்ஷன் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஆஃபீஸ்லேயே வந்து ஃபில் அடித்து கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் போகணும்.
ஆ ஆ ஓகே.
ஈவினிங்காக ஒரு 6 மணிக்கு எல்என்டி ஆஃபீஸ்க்கோ ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா.
ஆ ஓகே. கேட்குற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணுமா சார்? பேங்க்கில் ஃபஸ்ட்டு அமௌண்ட் வச்சுருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரொட்டேஷன் அமௌண்ட் இருந்தால் தானே பண்ண முடியும்
ஆ ஓகே ஓகே.
சார். இப்போ நீங்கள்
அது நம்ம இஷ்டம் தானே சார், எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம்ல?
இருக்கிற வரைக்கும் வருமானம் அவ்வளோதான். நீங்கள் 1 லட்சம் இருந்தால் அதுக்குரிய வருமானம் வரும், 10 லட்சம் இருந்தால் அதுக்குரிய வருமானம் வரும்.
ஓகே.
அதாவது அமௌண்ட்டு
இல்லைனா நம்ம வந்துட்டு எப்படி இல்லைனா வந்து நம்ம அவங்கள்ட்ட வாங்கி பேங்க்கில் போட்டு அப்புறம் அப்படி பண்ணிக்கலாம்ல சார்?
உங்களை நம்புனா ஓகே தான், உங்களை நம்புனா நீங்கள் அதை பண்ணலாம்.
ஓகே. இல்லை நான் தானே பண்ணுறேன் கலெக்ஷனு, நான் தானே என் பேரில் வாங்குவேன், நான் காலையிலே கொஞ்சம்.
நான் சொல்றது நீங்கள் பண்ணுறதுக்கு சொல்ல, நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படியே பேங்க்ல போட்டு அப்படியே பில் அடிச்சுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை.
ஆ okay okay.
மற்ற கம்பெனியும் பண்ணணும் சார், நான் மாதம் 1 ரூபா 1 லட்ச ரூபா இன்கம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அது மாதிரி பண்ணணும்னு சொல்கிறேன்.
Ah okay sir.
நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு உங்கள் கம்பெனியில்?
ஒரு நாளைக்கு 10 lakhs கிட்ட வரும் சார்.
10 lakhsனா உங்களுக்கு ஒரு 1500 ரூபா வரைக்கும் வருமானம் இருக்கும்.
Okay sir.
இது வந்து ஒரு பேசிக்காக இருக்கும்
இப்போ வந்து இந்த சிஎம்எஸ்லாம் இருக்காங்களா சார், அவங்கள்ட்ட பேசணுமா? அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்கிட்ட பேசணுமா நம்ம? அப்படி பேசினா எடுக்க முடியுமா?
சார். அதாவது சார் நம்மக்கிட்ட அமௌண்ட் இருந்து லோடு பண்ணி வச்சுருந்தோம்னா அவங்ககிட்ட போய் நாம பேசணுங்கிற அவசியம் இல்லை.
யார் வேணால் அடிச்சுக்கலாம்.
தேவைன்னா இப்போ அவங்களே கூப்பிடுவாங்க
இல்லை சார், இப்போ சில பேர் வந்து ஆல்ரெடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிஎம்எஸ்க்கு வந்து ஃபினோன்ட்டு ஒருத்தவங்க வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சார். அதுதான் சார், ஏற்கனவே ஒருத்தர் ஏரியாவில் அடிக்கிறாங்களா
ஆ ஆமாம் சார்.
சார்? அதாவது இந்த சிஎம்எஸ் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கண்டினியூவாக செஞ்சிட முடியாது, ஒன்று.
ஆ
ரெண்டாவது ஜென்யூனாக செய்யணும், ரெண்டு.
ஆ ஓகே
மூணாவது அவங்க கேட்குற டைமிங்கில் கொடுக்கணும், மூணு.
ஓகே.
நாலாவது பிலீவாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும் அவங்களுக்கு.
ம்
ஒரு கலெக்ஷன் பாய் நைட்டு 8 மணிக்கு ஒரு 5 லட்சம் கொண்டு வர்றாருன்னா கேஸை என்னென்ன உடனே அவங்களுக்கு பில்லை கையில் கொடுத்து இந்தாப்பா போப்பா அப்படின்னு அனுப்பிச்சுடணும்.
ஆ ம். எனக்கு என்ன வேணாம் சார், நான் வந்துட்டு இப்போ வந்து நான் வேறு எந்த பெருசாக வேறு எங்கேயும் கிடையாது. நான் வாங்குற காசை மட்டும் நான் இது பண்ணால் போதும் எனக்கு.
ஓகே சார், நீங்கள் 10 லட்சம் வருதுங்கிறீங்க, உங்களுக்கு 1500 ரூபா டெய்லியும் வரும்.
ஆ அது போதும் சார்.
45,000 ரூபா இன்கம் வருது, போதாதா?
இப்போ அது போதும்.
அவ்வளோதான். கூடுதலாக வேணும் சார் எனக்கு அப்படின்னீங்கன்னா நீங்கள் அதை அனதர் கம்பெனி நான் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறேன்.
ஆ ஓகே
மாதம் 1 லட்ச ரூபா, மாதம் 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறவரை வேணும்னா ஒரு நாள் விசிட் பண்ணுறதுக்கு உங்களை நான் அனுமதிக்கிறேன்.
ஓகே
நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு நான் எனக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் 100% நஷ்டம் கிடையாது. ஒன்று,
ஓகே.
எந்தவித
ஏதாவது இஷ்யூலாம் ஆகுமா சார்? கட்ட போகிற நேரத்தில் பேமெண்ட் போகுது அதெல்லாம் எதுவும் கிடையாதுல்ல?
எந்த இஷ்யூ ஆனாலும் எனக்கு கால் பண்ணுங்க சார். அந்த மாதிரிலாம் ஆகாது. ஆனாலும் நீங்கள் பேங்குங்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay ஓகே
நார்மல் கம்பெனினா தான் பயப்படணும். இது வந்து பேங்குங்கிறதுனால எந்த இஷ்யூ ஆனாலும் அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க நைட்டு 11 மணி வரைக்கும்.
ஓகே
நான் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னன்னா 10:30 மணியோட முடிச்சுக்கங்க போதும். ஏன்னா நைட் டைமில் அவ்வளோ பணத்தை வச்சு ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. 11 மணிக்கு மேலே தூக்க டைம்லலாம்
ஓகே ஓகே.
மேக்ஸிமம் 10:30 மணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்குள்ளே பில் அடிங்க. அதுக்கு மேலும் உங்களோட கலெக்ஷன் பாய்ஸ் யாராவது வரேன் சார், எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் நின்று போச்சு சார், பில் அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்கள் ஸ்பாட்டுக்கு அவங்கள வர சொல்லுங்க கேஷ் எடுத்துக்கிட்டு.
ஆ ஆ ஓகே
நீங்கள் கேஷ் வாங்கலாம் போகக்கூடாது 10:30 மணிக்கு மேலே.
ஓகே
அது வந்து நிறையா விதங்களில் நமக்கு வந்து அது தெப்ட்டு ஏதாவது நமக்கு சிக்கலை உண்டு பண்ணும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு பில் அடிச்சு கொடுத்துட்டு கேஷ் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரணும்.
ஆ ஓகே
கொஞ்சமாக இருந்தாலும் வந்து சேரணும்ல உங்கள் பிளேஸுக்கு.
okay sir.
So இது எல்லாமே சிக்கலில் போய் விட்டுரும். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா, லேடிஸே செய்யலாம் சார்.
ம்.
சும்மா வெறும் லேடிஸ்,
ஆ
என்ன சொல்கிறீங்க, வெறும் லேடிஸு பர் டேவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு கிட்டத்தட்ட 4 கோடி வரைக்கும் பண்ணுறாங்க.
ஆ Okay okay.
Per month 4 கோடி
ஆ ஆ சம்பாதிக்கிறாங்க
ஒரு லேடிஸ். ஆனால் வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
வீட்டிலே வச்சு.
பணம் இருந்தால் நீங்கள் அவங்க கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, ஏன் அவங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணி வச்சிருக்கிறதுனால என் அக்கௌண்ட்டுக்கு போடுங்க,
ஆ
நான் பில் அடிச்சு அனுப்பிச்சி விட்றேன், அவ்வளோதான். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன், முடிஞ்சு போச்சு.
Okay sir.
அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சார் ஸ்ரீராமில் இந்த இதெல்லாம் லோன்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களோட கஸ்டமரே அனுப்புகிறாங்களா அவங்களுக்கு டேரெக்டாக.
ஓ ஓகே ஓகே.
ஸ்ரீராம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 4 வீலு 5 வீலு லாரிக்கு தான் லோனே கொடுப்பாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
4 வீலு 5 வீலுங்கிறேன், 11 வீலு 12 வீல்லாம் இருக்கு இல்லையா, பெரிய வண்டி டாரஸு, அந்த மாதிரி வண்டிக்கு தான் அவங்க லோனே கொடுப்பாங்க.
ஆ ஆ ஓகே.
அந்த மாதிரி வண்டி வாங்கினவங்களும் மாதம் 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் டியூ மட்டும் கட்டுவாங்க.
ஆ
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த சர்க்கிளில் இருக்கிறதுனால இந்த மேடத்துக்கு வந்து அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவாங்க அந்த 1 லட்சத்தை.
ஆ
இவங்க அப்படியே பில் அடித்து அந்த பில்லை வந்து அவங்க வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான்.
சரி ஓகே. இப்போ இது ஓப்பன் பண்ண என்ன சார் வேணும்?
இதில் வந்து அவங்களுக்கு இப்போ கூடுதலாக சோழமண்டலம்லாம் கேட்குறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூடுதலாக வந்து எனக்கு இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியும் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கூடுதலாக வாங்குறாங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் இன்கம் எனக்கு வேணும், இப்போ எனக்கு மாதம் ஒரு 20 ரூபா 22 ரூபா வரைக்கும் வருது அப்படின்னாங்க காமனாக.
ஆ ஆ
பரவாயில்ல, ஒரு லேடிஸு வீட்டில் இருந்து பண்ணுறாங்களா, அதுவே பெரிய விஷயம் தானே, 22,000 சம்பாதிக்கிறது.
ஆமாம் சார்.
ப்ரோ நம்ம ஒரு ஜென்னுன்னா மாதம் ஒரு 50,000 ரூபா ஏர்ன் பண்ணோம்னா இதில் என்னென்னா சார் மெயின் வந்து என்னென்னா இதில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் வேணும்.
இன்வெஸ்ட் வேணும். ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட் இதில் லாக்கெடுலாம் எந்த இடத்துலையும் கிடையாது. நீங்கள் இப்போ உங்களுதே கூட லோடு பண்ணி உடனே பில் அடித்து பில்லாக மாற்றிடுறீங்க, அவ்வளோதான்.
ஆ சார், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க சார், எனக்கு வந்து நான் இப்போதைக்கு ஓகே, இப்போதைக்கு வந்துட்டு கொஞ்சம் காசு இல்லாத சூழ்நிலையில் நான் என்ன இப்போ கலெக்ஷன் பண்ணேன், நான் கலெக்ஷன் பண்ணுற கேஷை மட்டும் பில் அடித்தா போதும் எனக்கு.
லோடு பண்ண. ம் ஓகே சார், நான் வந்து இதில் உள்ள எல்லா வழிகளையும் சொல்கிறேன்.
ஆ புரியுது புரியுது எனக்கு. இப்போ இதுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன சார் வேணும்?
இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக்ஸ் தான் சார் வேணும். ரேகை வைக்கிற மிஷின் மட்டும் ஒன்று வேணும்,
ஓகே, நான் அதை வாங்கிக்கணும்.
அவ்வளோதான். 3500 ரூபா வரும் பயோமெட்ரிக் மிஷினு.
ஓகே
அது கூட நீங்கள் சிஎம்எஸ் மட்டும் பண்ண போகிறீங்கன்னா அது தேவையில்லை.
ஓகே, சிஎம்எஸ் மட்டும்தான் சார் எனக்கு. நான் வந்து கலெக்ஷன் பண்ணுறது எல்லாமே சிஎம்எஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது.
எதுக்காக நம்ம அதை சொல்கிறோம் உங்களுக்கு அப்படின்னா,
இல்லை சார், நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சிஎம்எஸ் சார். சிஎம்எஸ்ல வந்து என்ன கலெக்ஷன் பண்ணுவேன்னா, Indostar finance company, Indostar Cholamandal Indo finance company, அப்புறம் வந்துட்டு 2 பிசிபி கொரியரு, ஷேடோஃபெக்ஸ் கொரியரு, அப்புறம் வந்துட்டு மணப்புரம் அது ஒன்று.
ம் Okay okay
இது ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 5 5 தான் சார் பண்ணுவேன்.
Super super.
ஆனால் 5 இதுக்கே எனக்கு வந்துட்டு ஒரு டெய்லியும் 10 lakhs வந்துடும்.
ம் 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 அருமை அருமை.
அவ்வளோதான், வேறு எதுவும்
எதுக்கு சார் படிச்சுட்டு இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கும்போது படிச்சுட்டு போய் 10,000க்கும் 12,000க்கும் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க.
சார். அது மாதிரி இப்போ எனக்கு அதுலேயும் எனக்கு கலெக்ஷன் பண்ணல, பிக்கப் பண்ணுறல, அதுலேயும் எனக்கு காசு வரும்.
ம் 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 சூப்பர் சூப்பர்.
அதான் எனக்கு நான் இப்போ தான் போய் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு எப்படி ஏதுன்னு தெரியல. இப்போ அவங்கள்ட்ட தான் நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
Okay
ஓகேவா?
okay okay okay. ஃபினோவில் தான் ஆல்ரெடி கட்டுறீங்க அப்படி தானே?
ஃபினோல் தான் ஆல்ரெடி கட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ தான் அதை வச்சு தெரியும் கொஞ்சமாக. சரி, நம்ம தானே கொண்டு போய் அலைஞ்சு கொண்டு போய் அவங்க வீட்டில் கட்டுறதுக்கு நம்மளே பில் அடித்து நம்ம தானே கலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளே பண்ணிட்டு போயிடலாமே.
சூப்பர். தாராளமாக தாராளமாக. உங்களுக்கு கூடுதல் வருமானம் கட்டாயமாக எழுதி வச்சுக்கங்க. ஒரு 20,000லேருந்து 30,000 வரைக்கும் உண்டு உறுதி.
ஓகே
அதுக்கு மேலே வர்றது எல்லாமே நீங்கள் உங்களோட உழைப்பு இன்னும் ஹார்ட் ஒர்க். ஏன்னா இப்போ நீங்கள் ஆல்ரெடி பண்ணுற ஒர்க்கில் 20,000 to 30,000 confirm எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
100% நஷ்டம் வராது. உங்களுக்கு என்ன இஷ்யூனாலும் எனக்கு கூப்பிடுங்க.
என்ன ஊர் சார் நீங்கள்?
நான் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறேன் சார்.
ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லுமே பண்ணுறோம். நீங்கள் எந்த ஒரு
இப்போது இது எப்படி நான் வந்துட்டு நான் திங்கக்கிழமை வந்து நான் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன் சார். நான் வந்துட்டு தான் அவர் மேனேஜர் தெரிஞ்சவர் தான்,
யாருக்கு
அதனால் பேசி அண்ணனுக்கு தெரிஞ்சவர் தான்.
உங்கள் அண்ணன் யார்?
எங்கள் அண்ணன் பெரியம்மா பையன்,
இல்லை அவர் யாருன்னு கேட்குறேன். அவர் இப்போ ஆக்சுவலாக நான் என்ன எந்த மேனேஜர் உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சவர்?
இந்த சிஎம்எஸ் அவர் மேனேஜர்.
அப்புறம் என்ன இதில் ஒன்றும் தப்பே இல்லையா? செய்யலாமா தாராளமா
அதான் அவர்கிட்ட பேசிட்டேன். ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
பேசிக்கிங்க பேசிங்க சார். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வருமானம் கூடுதலாக வந்தா.
அதை எப்படி பில் அடிக்கணும் அதெல்லாம் சொல்லி தந்துடுவீங்களா சார்?
நான் ஃபுல் ட்ரைனிங் எப்படி பணம் போடணும், லோடு பண்ணணும், எப்படி பில் பண்ணணும், இதெல்லாமே உங்களுக்கு சொல்லித் தரணும். பில் அடிக்கிறது
இது தனியாக பேங்க் இருக்கா சார் ஃபினோக்குன்னு?
என்ன சார்?
தனியாக இந்த இப்போ நம்ம போய் இந்த அக்கௌண்ட்டில் காசு போடணும், அதை எப்படி போடணும்?
இல்லை இல்லை, நீங்கள் ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க், எந்த பேங்க் ஏடிஎம் டெபாசிட் மிஷின் இருக்கோ
அங்கே எதில் வேணால் போட்டுக்கலாம்.
இந்த மிஷினோட அக்கௌண்ட் நம்பர் அதுலேயே ஐடியிலேயே காட்டும். அந்த அக்கௌண்ட் நம்பரை போட்டு பணத்தை லோடு பண்ணிங்கன்னா 5-5 லட்சமாக தான் லோடு பண்ணணும்.
ஓகே.
ஒரே டைமில் 10 லட்சம் மிஷின் எடுத்துக்காது.
ஆ
4,99,000 வரைக்கும் ஒரே பில்லில் லோடு பண்ணலாம்.
okay sir.
நமக்கு 500 ரூபா தாளாக இருக்குது அப்படின்னா நம்ம பண்ணலாம். அந்த மாதிரி
ஓகே சார்.
லோடு பண்ணிவிட்டு அந்த பில்லை எடுத்து நம்ம இதில் ரெக்வஸ்ட் கொடுத்தா 10 நிமிஷத்தில் லோடு ஆகிடும்.
ஓகே.
உள்ளே போய் பேமெண்ட் சர்வீஸில் போய் கேஷ் கலெக்ஷனில் போய் உங்கள் கம்பெனி செலக்ட் பண்ணி உங்கள் எம்ப்ளாயி கோடை போட்டிங்கன்னா பில்லு வந்துடும்.
சரி சார். நாளைக்கு மார்னிங் நான் எப்படியும் அண்ணன் பேச சொல்லியிருக்கேன். பேசிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மார்னிங் கால் பண்ணுறேன்.
நோ ப்ராப்ளம். பேசிட்டு எனக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு ஐடி பண்ணி தரேன்.
ஓகே சார். அது ஒரு நாளில் வந்துடும்ல சார் ஐடி?
2 days ஆகும் சார், 48 hours ஆகிடும் சார். நாங்கள் ஐடிலாம் அன்றைக்கே கொடுத்துருவோம்.
ஆ, நம்ம பணம் கட்டுறதுக்கு 2 days ஆகுங்களா?
இல்லை, அப்ரூவ்டு RBI approved கொடுக்கணும்ல இதுக்கு.
ஆ ஆ சார், அதுக்கு 2 நாள் ஆகும்.
ஆமாம்,
இதுக்கு ஏதாவது நம்ம அதாவது மீன் சொன்னீங்களே வாங்கணுமா சார்? அதெல்லாம் தேவையில்லல்ல?
முடிஞ்சால் வாங்க, இருந்தால் நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ எல்லாமே ஆதார் அத்தன்டிகேஷனில் தான் கொடுக்குறாங்க அனுமதி.
ஓகே.
இப்போ திடீர்னு
அண்ணன்ட்ட கூட இருக்குது, அது எங்கள்கிட்ட கூட இருக்குது சார். ஆதார் கைரேகை வச்சு பணம் எடுக்கிறோம்ல, அது கூட இருக்குது அந்த ஐடி கூட.
இருந்தால் போதும், இருந்தால் போதும், இல்லைன்னா தேவையில்லை.
Okay sir.
ஆக்சுவலாக இதுக்கு சிஎம்எஸ்க்கு இது பயன்படாது, தேவை கிடையாது.
ஆ ஓகே
இப்போ வந்து கொஞ்சம் புது மாடல் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆதார் அத்தன்டிகேஷன் வரும்போது இப்போ உங்கள் ஐடியில் இப்போ நிறைய பணம் போட்டு ஒர்க் பண்ணுறதுனால நீங்கள் இல்லை இன்னொருத்தர் பில் அடிக்கிறது வச்சுக்கோங்க.
ஆ ஓகே
அந்த அனுமதிக்காக வேண்டி நீங்கள் ஃபிங்கர் வச்சு அவருக்கு அனுமதி
ஓகே.
ஆத்தரைசேஷனாக என்னுடைய ஐடி இவ்வளோ நேரம் இவர் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்குறதுக்காக அந்த மிஷின் இருக்கணுங்கிறது தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
மறுபடியும் மிஷின் தேவையில்லை, நீங்கள் மிஷின் இல்லாமல் கூட ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஃபியூச்சரில் வேணா வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆ, நான் உங்களுக்கு மார்னிங் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லிடுறேன் சார்.
ஓகே சார், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு ஐடி போட்டு கொடுங்க.
Okay okay okay.
Okay sir, வச்சுட்டுங்களா?